தொடக்கப்பள்ளி மற்றும் நடுநிலைப்பள்ளி மாணவர்களுக்கு பொதுத் தேர்வை கட்டாயமாக்கினால் அது கல்வி இடைநிற்றல் விகிதத்தை மிகுதியாக்கும் என கூறியுள்ள அமைச்சர் அன்பில் மகேஷ், மாணவர்களுக்கு மன உளைச்சல் ஏற்படாத வகையில் மாநில கல்விக் கொள்கையில் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து தமிழ்நாடு அரசு செய்திருப்பதாக தெரிவித்துள்ளார்.
மனப்பாடம் பண்ணிட்டு போய் நம்ம பாடம் பரீட்சை எழுதுறதை காட்டிலும் புரிதலோடு இருக்க வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லியிருக்கார். மற்றொன்று, அறிவியல் சார்ந்து நம்முடைய பிள்ளைங்க சிந்திக்க வேண்டும் என்று நமக்கு என்னென்னலாம் தேவையோ அதை முழுமையாக நம்ம சொல்லியிருக்கிறோம். பிள்ளைகளுக்கு மன உளைச்சல் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக, அந்த கற்றலும் கற்பித்தலும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக 11ஆம் வகுப்பில் இருக்கிற அந்த பொதுத் தேர்வையும் இப்போ நம்ம வந்து ரத்து செஞ்சுருக்கோம். ஸோ இப்படி நம்ம ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து நம்ம செய்யும் பொழுது அது சார்ந்து அவங்களால டிபேட்டுக்கு வர முடியாமல் ஏதோ நானும் கருத்து சொல்லுகிறேன் என்கிற விதத்தில் அவர்கள் சொல்வது வந்து அது சரியாகவும் இருக்காது, முறையாகவும் இருக்காது. 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பில் அந்த பிள்ளைங்க பரீட்சை எழுதிட்டோம், ஃபெயில் ஆனால் திரும்பி 3ஆம் வகுப்பே படிக்கட்டுமே என்று சொன்னீங்கன்னா அது ட்ராப் அவுட் ரேஷியோ அதிகப்படுத்தும். அதனால தான் இன்றைக்கி ஆர்டி ஆக்ட் பற்றி 1வதுலேருந்து 8வது வரைக்கும் ஆல் பாஸ் என்று சொன்னால் சும்மா அந்த பிள்ளைங்க பாஸ் பண்ணிட்டு போயிடக்கூடாது, படிக்காமல் கொள்ளாமல், அதில் அதிலும் தரம் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கி சர்வே பண்ணி இன்றைக்கி அந்த குழந்தைங்களுக்கு 3ஆம் வகுப்பில் கற்றுக்க வேண்டியதை கற்றுக்கிட்டு தான் 4வது வகுப்பு போகுதா அப்படிங்கிறத முதற்கொண்டு இன்றைக்கி நம்ம வந்து ஃபுல்லாக நம்ம பார்த்துருக்கோம் நம்ம. ஸோ அதெல்லாம் இல்லாமல் அவங்க இஷ்டத்துக்கு இல்லை இல்லை 3ல் ஃபெயிலானால் ஃபெயில் ஆகிட்டு போட்டோம், 5ல் ஃபெயிலானால் ஃபெயில் ஆகிட்டு போட்டோம், அதுக்கு தான் கல்வியை குலக்கல்வி இருக்குது என்று சொல்லும் பொழுது அதெல்லாம் நம்ம எதிர்க்கிறோம். இதே ஒட்டுமொத்தமாக அறிவு சார்ந்த உலகம் இது முழுமையாக உணர்ந்த காரணத்தினால தான் எஸ்சிபியை பொறுத்த வரைக்கும் நேற்று எல்லா தலைவரும் இன்றைக்கி வந்து பாராட்டுகிறார்கள். பிஜேபி கிட்ட அந்த பாராட்டை நம்ம எதிர்பார்க்க முடியாதான். இருந்தாலும் மாணவருடைய நலன் சார்ந்து தயவு செஞ்சு சிந்தித்து பார்த்து உங்களோட கமெண்ட்டை கொடுங்க அப்படின்னு நான் கேட்டேன்.